வணக்கம். முக வசியம் பத்தி இந்த தொகுப்புல வந்து பார்ப்போம். முக வசியம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முகத்தை வந்து அழகா வைத்துக்கிறது ஒரு வகை. நம்மளுடைய முகத்திற்கு வசீகர சக்தி, அதாவது யாராவது நம்மளோட பேசும் பொழுது ஒரு ஈர்ப்பு சக்தியை கொண்டு வர்றதுதான் முக வசியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒவ்வொரு வேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆற்றல் வந்து இருக்கு. ஒவ்வொரு வேரையும் நாம எடுக்கும் பொழுது கண்டிப்பாக பூஜை செய்து சாப நிவர்த்தி செஞ்சுதான் வந்து நம்ம எடுக்கணும். ஏன் பூஜை செய்யறோம் அப்படின்னா, நம்ம பூஜை செய்யும் போது அந்த செடிக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குது. சாப நிவர்த்தி வந்து நம்ம செஞ்சு எடுக்கும்போது அந்த செடியோட உயிர் வந்து அந்த செடியிலேயே தங்கிருது. அது மட்டும் இல்லாமல் அந்த செடி புடுங்கிறதுனால அந்த செடிக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது, நமக்கும் தோஷமும் வராது. அதனாலதான் நம்ம சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம முக வசியத்துக்கு என்னென்ன தேவைப்படுகிறது அப்படின்னு பார்ப்போம். வெள்ளருக்கான் வேறு, ஆலமரத்தின் வேறு, வேலன் வேறு. இந்த மூன்று வேரையும் நம்ம எடுத்து பத்திரப்படுத்தி கொள்ளணும். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு வேர்கள் வந்து தேவைப்படும். ஏன் நாற்பத்தி எட்டு வேறு தேவைப்படும் சொல்லி பாத்தீங்கன்னா, தினமும் இந்த மூன்று வேரையும் நம்ம கொதிக்கிற தண்ணியில வந்து போட்டு ஆறுன பிறகு அந்த தண்ணீர்ல நம்ம முகம் கழுவிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட முகத்திற்கு ஒரு வசிய சக்தி, அதாவது ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து உருவாகும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும். அதனால நமக்கு நாற்பத்தி எட்டு வேர்கள் வந்து தேவைப்படும். இப்படி நம்ம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் நம்ம கழுவி வந்துட்டு இருந்தோம்னா நம்மை பார்ப்பவர் எல்லாமே வசியமாவது மட்டும் இல்லாமல் நாம் கேட்பதை வந்து தருவார்கள். இதுவும் ஒரு வகை சித்து தான். நாம் நினைப்பதை அடைப்பதற்கு ஒரு வழி. நன்றி.